ரொம்ப ஆடியோ லான்ச் எதுவும் போனது இல்லை என்ன பேசுகிறதுனே ஐடியா இல்லை அப்படியே ரேண்டமாக பேசுகிறதா தப்பாக இருந்தால் மன்னிச்சுருங்க ஃபஸ்ட்டு இந்த ஆடியோ லான்ச் வந்து முக்கிய காரணம்னா சார் வந்து இந்த வெற்றி சார் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு நீங்கள் வந்து என் சம்மந்தமாக எதுவும் வர வேண்டாம் பட் ஒரே ஒரு படம் இருக்குது அந்த படத்தோட ஆடியோ லான்ச் போட்டு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி மாஸ்க்கு எதுக்குன்னா அந்த மாஸ்கோட ஐடியா இப்போ பேசும்போது சொன்னார் இந்த படத்தை படத்தில் இருக்கிற ஐடியாலாம் அப்படியே பேக் டு பேக் கவினும் சொல்லியிருக்காங்க அந்த கதையை கேட்கும்போது ரொம்ப குதர்க்கமாகவே இருக்கு இது அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்றதே தெரியல சார் நீங்கள் எப்படி இந்த படம் அதனாலதான் உங்களை கூப்பிட்ட ஆடியோ நினைச்சு தான் சொன்னாரு அதோட இந்த மாதிரிலாம் ரொம்ப விபரீதமாக யோசிச்சது யாரு அப்படின்னா விக்ரன் சொல்லிட்டு ஒரு டேரக்டர் அப்போ தான் சொன்னான் கவின் தான் சொன்னான் ஆனால் ஆளே கொஞ்சம் ஒரு மாதிரி தானே இருக்காமல் அப்படின்னு சொல்லி இல்லை இதை இதை யோசிச்சதோட மூஞ்சை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதுக்கப்புறம் ஒரு நாள் வெற்றி சார் ஆஃபீஸ் போகும்போது தான் பார்த்தேன் இவன் வந்தால் பார்த்தா எல்லாமே மேட்ச் ஆகுது எல்லா கிரைமும் டோட்டலாக பார்த்து நான் சொன்னேன் இதை அப்படியே எடுக்க முடியாது சார் எப்படி சார்னா இல்லை இல்லை சிலதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் எடுக்கணும் இவன் சொல்கிறதே வரைக்கும் இவன் நிறையா சொன்னால் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னா விக்ரமணி இந்த சாரி விக்ரமன் இந்த மாதிரி பயங்கரமா யோசிச்சதே ஒரு பெரிய விஷயம் அதை சொல்லி இவ்வளவு பெரிய டைரக்டரை ஏமாத்துறதோ அதோட பெரிய விஷயம் அதுதான் நான் எதிர்பார்க்கல பட் ஆனால் அது அப்படி இப்படி இப்போ கொஞ்சம் நடுவில் எல்லாருக்குமான படமா மாத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்ல உனக்கு அதில் ஒரு கஷ்டம் இருக்குல்ல ஓகே அப்புறம் நிறைய இந்த படத்தை பத்தி நானும் கவினும் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்பப்ப சொல்லுவான் படத்தை பத்தி சொல்லும் போது எல்லாமே வந்து நான் அவங்ககிட்ட சொன்னது ஒன்று தான் எனக்கு இந்த படத்தை சம்மந்தமாக நான் கேட்டது பார்த்தது எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ரொம்ப புதுசாக இருந்தது எதுவுமே ரெகுலராக இந்த ஃபார்மேட் அந்த மாதிரி இல்லை ரொம்ப ஆஃப் பீட்டான ஒரு ஃபிலிமு பட் அந்த படத்துல வந்து ஒரு நிறைய அந்த ஒரு டார்க் காமெடிக்கான ஸ்பேஸ் இருக்குது ப்ளஸ் அதை ரொம்ப நல்லாவும் எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க அது சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது ரொம்ப நல்லா இருக்கு எதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் நமக்கு தோணலை அப்படின்னு இருக்கேன் பட் அப்புறம் யோசிச்சு பார்த்தா தோனாம இருக்கிறது சம்டைம்ஸ் நல்லா தான் இருக்கு ஏன்னா ரொம்ப ஒயில்டா யோசிச்சுருக்கான் பட் அது எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கன்வீன்சிங்காக இருந்தது அதனால வந்து எப்படி எனக்கு நான் அங்கங்க கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பீசஸ் பார்த்துருக்கேன் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஸோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெற்றி சார் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி கொஞ்சம் என்ன என்ன சொல்றது இது எப்படி சொல்றதுன்னு தெரியல சார் எனக்கு ஏதாவது சொல்லி அது வேற மாதிரி ஆகிடும் ஏன்னா கொஞ்சம் இப்போ ஒரு ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன் ம நார்மலாக அவர் ப்ரொடியூஸ் பண்ணார்னா அதுக்குள்ளே வந்து சோஷியலி கன்சர்ன்டு ஃபிலிம்ஸ் தான் நிறையா இருக்கும் அது அந்த மாதிரி இருக்கும் இந்த படத்துலையும் அது எட்ஜி இருக்கும்னு நினைக்கிறேன் பட் ஆனால் அதோட கொஞ்சம் ரொம்ப நிறைய என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்தது இந்த படம் அதனால் அதை கூப்பிட்டுட்டு அதை பற்றி இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி சொல்லி கேட்பாரு எனக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது சார் பட் இந்த கவினோட ஹீரோ கேரக்டரைசேஷன் கூட ரொம்ப கிரேவா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் இவர்தான் அந்த கருப்பெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிருக்காரு நினைக்கிறேன் அந்த அவன் பேச்ச கேட்டதுதான் டோட்டலாவே வந்து கவினா கவினை எப்படின்னா கவினோட ஹேட்டரா இருந்த படம் ஒரு படம் எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி இருந்தது இது டெய் இவன் யாருன்னு நல்லா விசாரிச்சுக்கோ உனக்கு முன்னால் யாராவது வேண்டாதவன் யாராவது இருக்கானு சொல்லி அதுக்கப்புறம் நான் அதே கதையை தேர்ட் டைம் கேட்கும் சார் வந்து அந்த இதெல்லாம் கட் பண்ணி பக்காவ பண்ணியிருந்தாரு சோ என்னன்னா அவங்க ஏதோ ஒரு இன்டர்வியூல பார்த்தேன் ஆண்ட்ரியா மேடம் எல்லார் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பிளாக் இருக்கும் எல்லாருமே கெட்டவங்க தான் அவன் சொன்னதா சொன்னாங்க அவன் எல்லாம் டெய்லி ஏஞ்சி கண்ணாடி நிறைய பார்ப்பான் போல இருக்கு எல்லா கேரக்டர் பட் என்னன்னா அதோட அந்த படத்துல இருக்க புதுசும் அதுதான் அதுதான் அதுல வந்து எனக்கு பிடிச்சதும் அதான் ஏன்னா நம்ம ஒரு படம்னா இவன் நல்லவன் கெட்டவன் இல்லாம அவன் எல்லாருமே ஒரு ஒரு பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் மூஞ்சிலே வச்சிருக்கான் அந்த மாதிரி ஸோ இது வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த படம் ஸோ அஃப்கோர்ஸ் வந்து ஜிவி இருக்கும்போது அவரோட மியூசிக்கு ப்ளஸ் ஆர்டி சார் இருக்கார் இவங்க இப்போ இந்த படத்தோடு நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு கவின் நடித்து வந்த படங்களில் இப்போ ரீசெண்டாக டெக்னிக்கலி ரொம்ப சவுண்டாக இருக்கிற ஃபில்ம் வந்து இந்த படம் தான் என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்புறம் கவினோட லுக் அண்ட் எவ்ரித்திங்கும் ரொம்ப சாலிடாக இருக்குது இன்னொரு விஷயம் கவின் பற்றி சொல்லணும்னா ஒரு படம் வந்து ரொம்ப கமர்ஷியலா இது ஓடுமா ஓடாதான்றதை தாண்டி இதுல புதுசா என்ன இருக்கு நம்ம என்ன பண்ண முடியும் கொஞ்சம் எக்ஸ்பிரிமெண்டல்லாம் இருந்தாலுமே அதை தைரியமா நம்பி உள்ள போறது அடி வாங்கினாலும் வாங்கறது சட்ட முதுகுல எனக்கு அவத்து பார்த்தா நிறைய காயம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வழிக்கு மருந்து போட்டு நமக்கும் அப்படியே கை ஆறிடும் அந்த மாதிரி பட் ஆனா என்னன்னா இது இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மேலே கீழே போயிட்டு போயிட்டு வந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்கா பார்க்கும் போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போ மேபி ஆஃப்டர் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் வந்து ரொம்ப ஒரு சாலிடான பொசிஷன் வந்து சினிமாவில் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஃபிலிம் பை ஃபிலிம் வந்து அவனோட ஆக்டிங்காக இருக்கட்டும் ப்ளஸ் அந்த ஒரு ஒரு கதைக்குள்ளே இருக்கிற ஒரு கிராஃப்டுக்குள்ளே இருக்கிற மெச்சூரிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது மேபி இன்னைக்கு எப்படி வேணா டெசிஷன்ஸ் போன படங்களுக்கு முன்னாடியெலாம் மாறலாம் பட் ஆன லாங் ரன் வந்து ரொம்ப லாங் வெயிட் டு கோ கவின் ஆல் தி பெஸ்ட் அண்டு ஆண்ட்ரியா மேம்ஸ் அஃப்கோர்ஸ் வந்து ரொம்ப எல்லாமே சேலஞ்சிங் கேரக்டர் எடுத்து பண்ணுறது இதுலேயும் பயங்கரமான சேலஞ்சு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் டு யூ சார் தானு சார் கதிரேசன் சார் எல்லாருக்கும் நன்றி ரெட்டின் ரெட்டினோட போர்ஷன் மட்டும் நான் ஒரு ரெண்டு மூணு சீன் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரெட்டின் ஆக்சுவலாக நீங்கள் வந்து நடிக்கும்போது சில படத்தில் கொஞ்சம் நீங்களாகவே எதாவது பண்ணுவீங்கல்ல கிரியேட்டிவா அந்த மாதிரி பண்ணி அப்பப்போ வந்து சம்டைம்ஸ் வந்து கேட்ப ஐயோ ஏன் இப்படி இல்லை இல்லை எனக்கு அந்த டைமில் அந்த மாதிரி இருக்கும் பட் இந்த படத்தில் பார்க்கும்போது ரொம்ப கண்ட்ரோல்டாக ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப நல்லா நடிக்க வச்சுருந்தாங்க அந்த சீனை வந்து நான் எத்தனை வாட்டி பார்க்கும் எனக்கு அதே மாதிரி சிரிப்பு வந்துட்டே இருக்கு அதனால இதுக்கு அவள் இந்த படம் வச்சு இன்னொரு மூணு நாலு படம் வந்துடும் அதோட அந்த ரெண்டு மூணு பேரை போட்டு தள்ளிட்டு திருப்பி இன்னொரு படம் அப்படி அப்படியே போயிட்டு இருக்கு எனிவே ஆல் தி பெஸ்ட் ஒரு டீமா வந்து இந்த படம் வந்து பெரிய சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது ஸோ ஆல் தி பெஸ்ட் டீம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சார் விஜய் சேதுபதி சார் வணக்கம் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ நெல்சன் சார் ஒரு ஃபியூ क्वेश्चंस உங்களுக்கும் அர்ச்சனா நல்லா இருக்கீங்களா நீங்களும் இந்த படத்துல நடிச்சிருக்கீங்க கேள்விப்பட்டா ஆமா சார் நான் நீங்க போல ரொம்ப நல்லா நடிச்சீங்க நான் கவின் கிட்ட கேட்டேன் ஏன்னா நான் டாக்டர்ல இவங்களோட வர்க் பண்ணும்போது நான் எதுவுமே சொல்லாம சீன் பேப்பர் மட்டும் கொடுத்துட்டு நான் வந்து சைலண்டா இருந்தது இவங்க கிட்ட மட்டும் மீதி எல்லார போய் இப்படி பண்ணுங்க ஏதா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் இவங்களுக்கு தான் எதுவும் சொல்ல மாட்டேன் சோ அவ்ளோ சீசண்டா நடிக்கறாங்க எனக்கு நான் இன்னும் நீங்க நிறைய படம் பண்ணனும் நல்லா

ஜிவி சாரோட மாஸ்க் போட்டுட்டீங்க சார் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ஜிவி சாரோட அட்வான்டேஜ் என்னன்னா வேலை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இப்போ டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்துக்கும் அதை டெலிவர் பண்ணிட்டு அஸ் ஹீரோவாகவும் சரி மியூசிக்காகவும் சரி இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் நடிக்கிறோம் ரெண்டு படம் மியூசிக் போடுறோன்னா பண்ணலாம் அவர் அவர் நம்ம அவர் பண்ணுற நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல ஆனால் ஆக்டராகவும் சரி மியூசிக் டைரக்டராகவும் சரி அதுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக டெலிவர் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் அதுதான் வந்து அதுக்கான ஒரு எஃபர்ட் இல்லாம அந்த இடம் அதை பண்ணவே முடியாது நான் கூட நிறைய பேர் கிட்ட பக்கம் கேட்டிருக்கேன் அவர் எப்படி இவ்வளவு படம் நடிக்கிறாரு இவ்வளவு படம் பண்றாரு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா படம் இப்ப நான் ரீசென்டா அமரன் எல்லாம் பாத்து ரொம்ப இருந்தது சோ அப்ப ராஜ்குமார் கிட்டையும் கேட்டேன் எப்படி இவ்வளவு ஒர்க் பண்ணிட்டேன் சோ அந்த டெலிவரி குடுக்கறதோட எஃபர்ட் இருக்குல்ல அது ரொம்ப கஷ்டம் அவ்வளவு வேலை பாக்குறதா அதோட டிஸ்அட்வான்டேஜ் சூப்பர் சார் ஓகே சார் இது வந்து நீங்க அவர் பெர்செப்ஷன் சொல்றீங்க நீங்க மாறிட்டீங்க ஜிவி சார் அந்த மாதிரி கேக்குறேன் நானு அடுத்தது வெற்றி சார் அவர் இருக்கிற பேரை கெடுக்கணும் அந்த மாதிரி சரி அப்ப இப்படி போயிடலாம் சார் இல்ல வெற்றி மாறன் சார் நீங்க மாறிடுறீங்க சரி சார் வெற்றி மாறன் சார் இருக்குறதுல அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன வெற்றி மாறன் சார் இருக்குறது ஒண்ணு நான் பாத்துர்க்கே அவர்கிட்ட அவர் பேசுற கண்டென்ட்ட பாத்து அப்படியே ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டே இருப்போம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் ஏதோ சோகத்தை சொல்லிட்டு இருக்காருன்னு என்னன்னா இப்படி ஒரு கேரக்டர் நான் மீட் பண்ணதே இல்ல அவர் வந்து சந்தோஷமா இப்ப ரெண்டு பேரும் நேத்து கூட அப்படியே ஜாலி சார் இப்ப நீங்க சொல்றது ஏதோ கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியுதே சார் அப்படி ஆமா நான் சார் அப்படிதான் போயிட்டு இருக்கு நம்ம லைஃப் அடப்பாவி இதுக்கே இப்படி இருக்கா அந்த மாதிரி சோ எனக்கு வந்து அவர் ஆச்சரியம் ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் பார்க்கும் போதே வெளியில பாக்குறது சீரியஸா இருக்க மாதிரி தெரியுது நானும் அப்படிதான் நினைச்சேன் உள்ள போனா அவர் ரொம்ப சீரியஸான பிரச்சனையே ரொம்ப ஜாலியா தான் பேசிட்டு இருப்பாரு எப்பவுமே சீரியஸா பேச வச்சு ரொம்ப பேசுறதே கம்மி தான் அவரு படம் தான் ரொம்ப டெட்லியா இருக்கும் அதை பார்த்து டிசைட் பண்றோம் பட் ஆல் அவர் அப்படியே டோட்டலா வேற அந்த டிஸ்அட்வான்டேஜ் disadvantage of being டிஸ்அட்வான்டேஜா sir disadvantage okay, ah avaru mari yarana ena disadvantage irige therliye idhu கரெக்ட் ஓகே irukadha விஜய் சேதுபதி சார் விஜய் சேதுபதி அட்வான்டேஜ் என்னன்னா ரொம்ப அவருக்கு அது சார் வந்து நான் நான் பார்க்குற வரைக்கும் அவருக்கு வந்து ஆக்டிங் வந்து ஒரு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இப்போ நான் நாளைக்கு நம்ம ஆக்டர் ஆகணும் நான் ரொம்ப வேற ஆங்கில் தப்பாக பேசிட்டு இருக்கணும் இல்லை இல்லை பரவாயில்ல சார் ஏதோ ஒன்று சார் நீங்கள் இயக்குனர் சார் நீங்கள் எப்படி பேசினாலும் ஓகே தான் இல்லை சார் அவரு அதுதான் டிமாண்ட் ரொம்ப சார் அவருக்கு அட்வான்டேஜ் என்னன்னா ஆக்டராக இருந்தோன்னா அவருக்கு ரொம்ப ஸ்கில்லு வந்து அப்படி லெஃப்ட் ஹேண்டில் வருது அது ஒரு ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக வர மாதிரி தான் இருக்குது எப்போவுமே வந்து ஒரு ஆக்டர் இப்போது சொல்றேன் இப்போ கவினை எடுத்துக்கணும் இப்போ ஒரு நடிக்கணும்னா அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் இருக்கும் இல்லை ஹோம்ஒர்க் இருக்கு இப்படி பண்ணோம் அப்படி பண்ணணும்னு பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது எனக்கு என்றைக்குமே அப்படி தோணுதில்லை அவர் வந்து சார் இப்படி திருப்பினா இப்படி நடிப்பார் அப்படி திருப்பினா நார்மலாக இருப்பார்ன்ற மாதிரியே இருக்கும் ஸோ அந்த கிராஃப்ட் அவர் அவர் கிராஃப்ட் மேலே இருக்க கண்ட்ரோல் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக நான் அவருக்கு பார்க்குறேன் நான் மாறுறத பற்றி நான் யோசிச்சது ஓகே டிஸ்அட்வான்டேஜ் கேட்கல இப்போ நீங்க கவினா மாறிட்டீங்க சார் என்ன சார் அட்வான்டேஜ் கவினா மாறினா ஜாலி நிறைய அட்வான்டேஜ் சரி சார் ரெண்டு சொல்லுங்க அப்பா இல்ல ஒரு மாதிரி ஒரு கிளாமரான பையன் அதுக்கு மேல சொன்னா அவனும் மாட்டிப்பான் நானும் மாட்டிப்பேன் ஓகே சார் அது அட்வான்டேஜ் ஆண்ட்ரியா மேம் மாறினா ஆண்ட்ரியா மேம் இருந்தா வந்து அட்வான்டேஜ் வந்து அவங்க பாட்டு எனக்கு அவங்க பாடுறது ரொம்ப பிடிக்கும் சோ எதுவா இருந்தாலும் அப்படி இப்படி முன்ன பின்ன எதாவது எங்கேயாவது ஒரு சண்டை வர மாதிரி இருந்தா பாடினா கூட ஒரு நார்மல் ஆயிடும் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் சார் டிஸ்அட்வான்டேஜ் எது இருக்கிற மாதிரி தெரியலையே

எல்லாருக்கும் வணக்கம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு ஆண்ட்ரியா அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன அவங்க சிங்கராக ஃபஸ்ட் டைம் வந்து ஹாரி ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியனில் பாடும்போது நான் இருந்தேன் அன்னைக்கு வந்து நானும் அவங்களும் அன்னியனில் வந்து சேர்ந்து பாடணும் ஒரே ஆல்பமில் பாடணும் ஐ ரிமெம்பர் அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாவில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பயே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும் ஸோ அப்போத்துல எனக்கு அவங்கள தெரியும் அண்ட் தென் அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு நான் இருந்தேன் ஸோ ரெண்டு பேருமே பாடினோம் ஹாரிஸ் சார் மியூசிக்கில் ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு ஸோ ஷி ஸ்டார்டட் வித் திஸ் ஃபிலிம் ஐ விஷ் தி பெஸ்ட் ஃபார் ஹர் அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும் ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிமாக அமையணும் அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி அவருக்கும் திஸ் ஃபிலிம் ஷுட் பி ஒன் என்ன சொல்கிறது அந்த பவன் சொன்னார் கடையம் கடைய பல கடைகளை வந்து திறப்பார் அப்படின்னு ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு வெற்றி அதுக்கப்புறம் இந்த டிரெக்டர் விக்கர்ணன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விக்ரணன் அமிச்சாரு அந்த ஐடியா ஒன்று சொன்னாரு ரொம்ப குவாக்கியா இருந்துச்சு லைக் அன்லைக் வெற்றி மாறன் ப்ரொடக்ஷன் அன்லைக் வெற்றி அப்படிதான் இருந்துச்சு எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு இது எப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பிச்சது விக்கர்ணன் கேம பொறுத்த ஸ்கிரிப்ட் வாஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ அப்படிதான் எடுத்தோம் அண்ட் இந்த படத்து இந்த படம் வந்து எப்படி சொல்றது ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம் அந்த மா அந்த ஒரு ஜானர் இருக்கும் நிறைய ஷேட்ஸ் இருக்கு இந்த ஃபிலிமில் ஸோ மியூசிக்கலாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம் ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாகவும் ரொம்ப ஒரு ரேஸியான ஒரு ஃபிலிமாக இருக்கும் ஸோ ஐம் ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜசேகர் சார் அகேன் ஏன்னா அந்த டைம் நான் சினிமாக்கு வர ஸ்டார்டிங் டைம் நான் வெற்றிலாம் ஸ்டார்டிங்கில் ஒன்றா வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியட்ல வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாருமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு அவர் ஹாரிஸ் சார் ஆன்டனி சார் இவங்க எல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜசேகர் சார் அப்புறம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு த டீம் பெஸ்ட் விஷஸ் டு கவின் இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஐ மீன் ஐம் டூயிங் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் வித் யங் ஹீரோஸ் ஆல்சோ ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஒர்க்கிங் வித் கவின் ஐ விஷ் த பெஸ்ட் ஃபார் ஹிம் அண்ட் ருஹானி பெஸ்ட் விஷஸ் அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க ஆகாசம்ல உட்காத்தாரான அதுவும் வந்து நான் பண்றேன் அதுவும் இட் இல் பி ஒன் நைஸ் பிலம் ஸோ ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ பெஸ்ட் விஷஸ் மாஸ்க் வந்து பெரிய ஹிட் ஆகணும்